Lollu Sabha சேசுவை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ அவருக்கும் வந்து ஒரு மறுபக்கம் இருக்குது. நம்ம எப்போ தான் எவ்வளோ நாள் கழிச்சு எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் lollu sabha பார்த்தாலுமே நம்மளுக்கு வந்து பயங்கர சிரிப்பாக இருக்கும், செம்ம ஃபன்னாக இருக்கும். அதில் உள்ள டைமிங்காக இருக்கட்டும், அதில் உள்ள கலாய்க்கிறதா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரிலாம் யாராலையுமே பண்ண முடியாதுப்பா, இதெல்லாம் லொல்லு சபாவால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு லொல்லு சபாவை அந்த அளவுக்கு நம்ம பெருமையாக பேசலாம். ஏன்னா அதில் உள்ள காமெடிலாம் வந்து அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக செம்மையாக கலாய்ச்சிருப்பாங்க. ஸோ இந்த லொல்லு சபாவில் உள்ள seshu அவர் வந்து நேற்று இறந்து போயிட்டாப்புல. ஸோ அதுதான் வந்து பயங்கரமான சோகமான விஷயம். என்னடா மனுஷன் இப்போதான் வந்து வடக்குப்பட்டி ராமசாமி படத்துல செம்மையா டான்ஸ் ஆடி இருந்தாரு, குடிகார சாமியாரா இருந்தாப்புல, சூப்பரா வந்து பரதநாட்டியம் ஆடின மாதிரி செம்மையா பண்ணியிருந்தாப்புல. ஸோ இந்த மாதிரிலாம் ஆடிட்டு இருந்த போது இந்த மனுஷனுக்கு இனிமேதான்ப்பா வந்து பட வாய்ப்பு நிறைய கிடைக்கும், ஸோ வேற லெவல்ல பண்ணிட்டு இருக்காருப்பா, இவர் சந்தானத்தை இவரே வந்து வளர்த்து விட்டுருவாரு போல, சூப்பரா இருக்கு. இனிமே வந்து என்னாச்சு அப்படின்னா இவருக்கு நிறைய பட வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் ரீசெண்டாக வந்து ஒரு 15ஆம் தேதி என்னாச்சு அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு மாரடைப்பு, நெஞ்சு வலி மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தாங்க. ஸோ இது சேர்த்திருக்கும் போது அவருக்கு வந்து ஒரு 10 லட்ச ரூபா பணம் தேவைப்பட்டிருக்கு. ஸோ இதை வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா ஆல்ரெடி அவர் வந்து வீடு கட்டியிருக்காரு. ஸோ அந்த வீடு கூட லோனில் தான் இருந்திருக்கு. ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தெரிஞ்சவங்க எல்லாருக்கிட்டையுமே கேட்குறாங்க. ஸோ பொதுவாகவே இந்த மாதிரி காமெடி நடிகர்கள் சினிமாவில் உச்சத்தில் இல்லாமல் இதே மாதிரி ஏதாவது ஒரு சின்ன ரோலில் நடிக்கிறவங்களுக்கு பண கஷ்டம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்கும். ஸோ அவங்க சினிமாவில் வேணால் சிரிச்சுக்கிட்டு இருக்கலாம், அவங்களோட ரியல் லைஃபும் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நம்ம அது வந்து வடிவேல் பாலாஜி பார்த்துருப்போம். ஸோ நிறைய காமெடி ஆக்டர்ஸ் வந்து இப்போ ரீசெண்டாக இறந்து போயிருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் பார்க்கும்போது அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது எங்களுக்கு பண உதவி யாராவது பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு நடிகர்கள் அப்படின்னா ஒன்று உச்சத்தில் இருக்கணும், இல்லை அப்படின்னா நம்ம வந்து நடிக்காமே இருக்கணும். ஸோ வந்து கீழே பாட்டம்ல ஒரு காமெடி நடிகராக சும்மா ஏதாவது ஒரு ரோலில் நடிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக பண கஷ்டம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இவரும் இந்த 10 லட்ச ரூபா திரட்டுறதுக்காக இவங்க ஃபேமிலியும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கூகுள் பேல தான் அனுப்பியிருக்காங்க. ஸோ இதனாலே என்னவோ தெரியல இவருக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு டிலே ஆயிருக்கு, அதனாலே வந்து இறந்து போயிருக்காரு அப்படின்னு கூட சொல்றாங்க. இன்னைக்கு வந்து ஒரு 10 லட்ச ரூபா உதவி பண்றதுக்கு ஆள் இல்லாம seshu அவர் வந்து இறந்து போயிட்டாரு. ஆனா 2 வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா காலகட்டத்துல இந்த மனுஷன் செஞ்ச உதவி அப்படிங்கிறது மிகப்பெரிய உதவி அப்படின்னே சொல்லலாம். இவர் இப்ப கடன்ல இருக்காரு அப்படின்னாலும் அவர் வந்து அப்படியே விடல. ஸோ கொரோனா காலகட்டத்துல நிறைய பேர் சாப்பாடு இல்லாம இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவர்கிட்ட இருக்கிற கொஞ்சம் காசையும் எடுத்துட்டு போயிட்டு நிறைய மக்களுக்கு அரிசி வாங்கி கொடுக்கறதா இருக்கட்டும், நிறைய உதவி வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த உதவியெல்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் அவரை பத்தி பேட்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ என்ன நீங்களே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஏன் இப்படிலாம் உதவி பண்றீங்க அப்படின்னா அவர் சொன்ன வார்த்தை, நான் வந்து ஒரு ஹார்ட் பேஷண்ட்டு, என்னை வந்து ஒரு டாக்டர் ஒரு சின்ன தண்ணி கேன் கூட தூக்கக்கூடாதுன்னு இருக்காரு, ஆனால் நான் இந்த அரிசி மூட்டையெல்லாம் தூக்கி கொண்டு போய் கொடுக்குறேன்னா என்ன மாதிரி எவ்வளோ பேர் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன ஒரு மனுஷன் தான் seshu அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேர் காமெடி பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய பேர் வந்து படத்துல சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களோட ரியல் லைஃப்ல இவ்வளோ கஷ்டம் இருக்கா? ஸோ அவங்க இந்த மாதிரிலாம் நலத்திட்ட உதவி பண்ணியிருக்காங்க.
இவ்வளோ உதவி பண்ணியிருக்காங்க, ஆனால் இவருக்கு ஒரு உதவி பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு நம்ம நிறைய பேர் இறந்ததுக்கு அப்புறம் ஸோ இவங்க இறந்து போயிட்டாங்க அவ்வளோதான்ப்பா என்ன பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்த் அவர் இறந்து போனதுக்கு அப்புறமும் அப்படிதான் சொன்னோம். ஸோ விவேக் மயில்சாமி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இறந்து போனதுக்கு அப்புறமும் நம்ம இதை தான் சொல்றோம். ஆனால் இவங்கெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து உதவி செய்யறதுக்கு ஆள் இல்லாமையும் நிறைய பேர் வந்து இந்த மாதிரிலாம் இறந்து போறாங்க. ஸோ இதை பார்க்கும்போது இந்த மாதிரி காமெடி நடிகர் இனிமே கிடைப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணேன். ஸோ நம்ம எந்த தொழில் பண்ணாலுமே இன்னைக்கு வந்து seshu அவருக்கு ஆப்ரேஷன் பண்றதுக்கு காசு இல்லை. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம என்ன தொழில் பண்ணியிருந்தாலுமே நம்மளோட அமௌண்ட்டை கண்டிப்பாக வந்து சேவ் பண்ணி வச்சிருக்கணும். ஸோ ஏன் அப்படின்னா அவ்வளோ பேருக்கு உதவி பண்ணியிருக்காரு, ஆனால் அவருக்கே உதவி பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. ஸோ அவருக்கு வந்து ஆல்ரெடி வந்து செயின் ஸ்மோக்கர் அப்படின்னு வேற சொல்றாங்க. ஸோ இதனாலே தான் அவருக்கு வந்து மாரடைப்பு வந்திருக்கு. ஸோ இதுதான் அவர்கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கம் அப்படின்னாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ பேருக்கு உதவி பண்ண மனுஷனுக்கு ஒருத்தர் கூட உதவி பண்ணல. ஸோ இதனால அவர் கண்டிப்பாக என்ன அப்படின்னா யாராக இருந்தாலும் சரி, என்ன ஒர்க் பண்ணியிருந்தாலும் சரி, ஸோ 3 மாதம் உங்களுக்கு எந்த ஒரு வேலை இல்லைன்னா கூட அதுல இருந்து தப்பிச்சு வர்றதுக்கான காசை உங்க அக்கௌண்ட்ல எதுலையாவது சேவ் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அப்பதான் நம்மளோட வாழ்க்கையில யாரோட கையேந்தலும் இல்லாம இருக்க முடியும். ஸோ இன்னைக்கு நிறைய பேர் இறந்து போறாங்க. ஸோ அதனாலதான் இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணேன். ஸோ கண்டிப்பா நீங்க எந்த ஒர்க் பண்றவங்களா இருந்தாலும் சரி, 3 மாசம் எந்த ஒரு வேலையுமே இல்லாம உங்களோட லைஃபை ஓட்டுறதுக்கு எவ்வளவு காசு தேவைப்படுமோ அந்த காசை முதல்ல நீங்க சேவ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க என்ன உதவி வேணாலும் யாருக்கு வேணாலும் பண்ணுங்க. ஸோ உதவி பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தப்பு. ஏன்னா எனக்குமே யாருக்குமே வந்து உதவி தேவைப்படாமல் இருக்காது. ஸோ கண்டிப்பாக இன்னொருத்தர் உதவி தேவைப்படும். ஸோ முதல்ல உங்களை பாருங்க, உங்களோட லைஃப் உங்களோட ஹெல்த்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன ஒரு உதவினாலும் செய்யுங்க. ஸோ ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இன்னைக்கு அவர் வந்து எவ்வளோ உதவி பண்ணியிருக்காரு, இன்னைக்கு அந்த மனுஷனுக்கு உதவி பண்ண ஆள் இல்லை. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி தான் முதல்ல வந்து உங்களை வந்து பார்த்துக்கங்க. ஸோ அதுக்கப்புறம் கண்டிப்பாக உதவி பண்ணுங்க. ஸோ உதவி பண்ண வேணாம் அப்படிங்கிறது இல்லை. ஸோ மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.